இப்பொழுது நாம் அனைவரும் மௌனமாக கண்களை மூடி எல்லோரும் நம் மன்றாட்டை ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்வோம் அனைவரும் ஒருவருக்கு சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம் சமாதானம் சமாதானம் அப்பா நீங்க பார்த்த மாப்பிள்ளை நாளைக்கு வர சொல்லுங்க நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் சமாதானம் ஐ ஐம் சமாதான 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 சமாதானா ம்ாய் மை நேம் இஸ் விக்கி உங்க பேர்லாம் அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் பைதிபே கிளாஸ்க்கு நீங்க புதுசா ீங்க uhm <Tower> <gasps> Excuse me. Mm. Mm. Oh, thank you. Hi, I'm Shanti. Hi, oh. Jenny. Oh. Hi. Hi. Um, uh, letter. Give it to Ringla. Okay. Hmm. Give it to her. Enna? What number? Oh, you believe that, na? Na enna buy Very good. I should appreciate your friendship.

எங்களோட இந்த விவேகானந்த மட்டு விஷயமா நான் சேலம் போகிறேன் இந்த டூ டேஸ் உன்னை பார்க்கம் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல உன் கண்ணை பார்க்கமும் எப்படி இருக்க போகிறோன்னு தெரியல உனக்கு கிஸ் பண்ணாம எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல மனசுக்குள்ள எவ்வளோ வியூ எவ்வளோ வியூ எவ்வளோ யூ நான் இருந்தவங்க சொல்லிக்கிட்டே இருப்பேன் வாட் ஆ கேரக்டர் யூ ஆர் எதை முடியிருந்தாலும் தடுத்து பார்த்து வேண்டியதா இது என்ன வெறும் லெட்டர் நட் லவ் லெட்டர் ஃபுல் ஆஃப் பர்ஸ்னல் எமோஷன்ஸ் யூ நோ ஓ ஃப்ரெண்டோட நம்பிக்கைக்கு பண்றியே தப்பு இல்லை யூ ஆ சீப் யூ ஆர் அ க்ரூக் யூ ஆர் அ பவர்ட்

சாரி ஒன்னு பண்றீங்களா ஒரு கேசட்ல 1000 டைம்ஸ் ஐ சாரி ஐ சாரி ஐ அம் ரெக்கார்ட் பண்ணி வெச்சுக்கங்க ஏனா அடிக்கடி உங்களுக்கு இந்த வார்த்தை தேவைப்படுது என்ன ஜெனி எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க ஐயோ என்ன நீங்க ரொம்ப அசிங்கமா இருக்கீங்களே இப்போ உங்களுக்கு அப்படி தெரியும் நோ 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 ரொம்ப அழகா இருக்கீங்க அத கொஞ்சம் மாத்தி சொன்னேன் மாத்திரவேளை தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே பாத்தீங்களா விளையாட்டுக்கு சொன்ன சீரியஸா எடுத்துக்கிட்டீங்களே டேய் சிவா ஜெனி உன்ன தேனாங்களே ஓ பார்த்தாச்சா என்ன தேனீங்களா எதுக்கு ஒரு முக்கியமான விஷயமா பேசணும்னு வந்தேன் மறந்துட்டேன் சிவா என்ன யாரு யார் யாரு போன்ல கீதா அதான் யார் என்னோட அம்மா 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 பின்ன கீதான் கூப்டா அதானே உங்க பேரு எங்க அம்மா பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன் டெய்லி ஃபோன் பண்ணி திரு கான்ஃபரன்ஸ்ல பேசுவேன் அம்மா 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 Students, in டூ hours, the dance program starts. Who is going to be able to ready? மெயின் இந்த தான் பாத்தியா கேர்ஃபுல்லி என்ன மாஸ்டர் இதே மீட் மை ஓல்ட் ஃப்ரெண்ட் Dad, uh, he is Babu, studying Maths My classmate, my Hello. friend <laughs> Hello, sir <laughs> uh, He is Vicky, studying Maths My classmate, my friend Hi, he uh, And he is Sundar, studying Physics Hello, sir. Hello. my friend Physics, And, uh, <laughs> uh, and uh, she is uh, Jenny Hello Hi My college mate

மொத்தத்துல இந்த உலகத்துக்கே தெரியாம போன ஒரு உலக அழகிடா அவளுக்காக ஒன் மந்த் ரூட் போட்டேன் ஆஃப் மன்த் ட்ராக் போட்டேன் கடைசியில அதுல ஒரு ட்ரெயினே விட்றலாம்னு முடிவு பண்ணி காலையில அஞ்சு மணிக்கு பாத்ரூம் வர மாதிரி வான்னு சொல்லி ப்ரோக்ராமே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் என்ன ப்ரோக்ரா அந்த ப்ரோக்ராம் தடா காலையில அஞ்சு மணியும் ஆச்சு அவளும் பாத்ரூமுக்கு வந்தாச்சு பாத்ரூம் கதவுல ஒரு லேச் அந்த தாழ்ப்பால திறந்தா உள்ள பளிங்கு தெரியு வளிங்க அத அவ முதுகு அத டச் பண்ணேன் டக்குன்னு அவ திரும்பனாப்பா ஹ அது பேட்டி இல்லப்பா ரிஜாவோட பாட்டி அப்புறம் ஆடா டா ஆனா இது ஒன்னு நடிச்சிடறாங்க முதல்ல இதை கிளட்டி பேரிச்சம்பளத்துக்கு போடணும் எப்படி தம்பி இந்த பட்டணத்துல இருக்கீங்க எங்க பார்த்தாலும் ஒரே ஃப்ராடும் பித்தலாட்டமா இருக்குதே ஆனா தம்பி மட்டும் நல்ல ஆளா இருக்கல தம்பிக்கு நல்ல மனசு இல்ல தம்பிக்கு எல்லாத்துக்குமே சிரிப்பு தான் ஆனா தம்பி உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதா அதுதான் என் தம்பி என் பொண்ணு தெரியுமா உங்களுக்கு யாரு செல்வி செல்வி நிறைய பேர் படிக்கிறாங்க தெரிஞ்சிருக்கு நியாயம் இல்லதான் ஆனா ஹாஸ்டல் தெரியுமா எந்த ஹாஸ்டல் அது ராணி

தப்பே பண்ணியிருந்தாலும் தான் தப்புன்னு உங்களுக்கு தெரியும் தெரிஞ்சாலும் சாரி கேட்க மாட்டாங்க ஓஹோ ஆ இறங்கி வராமல் ஒரு அடமா ஒரு அடமெண்டா எப்படி சொல்கிறது அட அக கழுத ஆ ஆ சம்திங்ல தட் ஒரு பொண்ணு சார் அவளுக்கே அவ்வளோன்னா நான் என்ன சும்மாவா என்ன ஆமா ஆமாம்

வர்றன தான் சொன்ன நான் தான் விட்டு வந்தேன் ஏன் கேட்க வர்ற வழியில ஒரு ஆட்டக்காரன் கூட தகராறு அப்புறம் ஒரு தம்பி தான் இருந்து தம்பி தம்பி உங்களுக்கு வாங்க வாங்க அங்கிட்டு இருக்கேன் வாங்க தம்பி எல்ல வழியில இந்த ஆட்டோ பிரச்சனை ஒரு தம்பி தான் கூட்டி வந்து சொன்ன அது இந்த தம்பி தான் தம்பி இது என் பொண்ணு செல்வி செல்வி அது என்னோட பெட் நேம் ஓ அம் சிவா தம்பி வாங்க காபி சாப்பிட்டு போலாம் இல்ல வேணாங்க நான் தம்பி எங்க வீட்டுக்கு எல்லாம் சாப்பிடாம போக முடியாது தெரியுமா தடப்படலாம் விருந்து தான் அனுப்புவோம் ஒரு காபி கூட சாப்பிடாம போனா எப்படி எல்லாம் கூப்பிடுற காஃபி சாப்பிட்டு போங்க சார் கார் வழியில் நிற்கிது நான் போய் பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன் நீங்கள் போங்க நான் வரேன் சரி சரி சீக்கிரம் வந்துருங்க ஏலா போறா ஏல இந்த வருஷத்தோட உனக்கு படிப்பு முடியுது மாப்பிள்ள பார்க்க ஆரம்பிச்சுட்டேன் அது விஷயமா உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்பா இப்ப பாரு மாப்பிள்ள கல்யாணம் பேசிட்டு அதுல வேண்டாம் என்ன வேண்டாம் நீ சொன்னபடி நான் உன்னை படிக்க வச்சல பின்ன நான் சொன்னபடி நீ கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும்ல உட்காருங்க தம்பி மாட்ட என்ன மாட்ட பாருங்க தம்பி நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிற அப்பா சொன்னா கேட்க வேண்டியதானே அப்பா என்ன சொன்னா தெரியுமா இது எனக்கும் அப்பாக்கும் உள்ள பிரச்சனை நீங்க அரஞ்சண்ணா தம்பி நம்ம விருந்தாளி அப்படி எல்லாம் பேசக்கூடாது கல்யாணத்துக்கு மாப்பிளை பாக்குறேன்னு கல்யாணத்துக்கு மாட்ட மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் அவன் மனசுல வேற யாரையோ நினைச்சிக்கிட்டு இருக்கான்னு தான் அர்த்தம் இல்ல எனக்கு எந்த கண்டிஷன் கிடையாது உனக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கணும் பையன் தம்பி மாதிரி நல்ல மனசா இருந்தா போதும் வேற ஒண்ணு வேண்டாம் அப்படி யாராவது மனசுல இருக்காங்களா சொல்லு என் மனசுல யாரும் கிடையாது மனசுல யாரும் இல்லைன்னா கல்யாணத்துக்கு சம்மதிக்க வேண்டியதானே அப்பா மாப்பிள்ளை பாருங்கப்பா அட பாரு நான் எவ்வளவு சொன்னா கேட்க மாட்டேன்ட்ட தம்பி ஒரு வார்த்தை சொன்ன டப்புன்னு கேட்டாலே தம்பி உங்களுக்கு எனக்கு ராசி நல்லா இருக்கு தம்பி வழியில ஆட்டோ பிரச்சனை அதை நீங்க தீர்த்து வச்சீங்க இங்க பொண்ணு பிரச்சனை அதையும் நீங்க திட்டு வச்சிட்டீங்க எப்படியோ நான் வந்த காரியம் முடிஞ்சது இருங்க தம்பி போற வழியில நான் இறங்கிறேன் இல்ல வரண்டா வாங்க தம்பி வாங்க இல அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இங்க தம்பிக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒண்ணு இருக்கா தம்பிக்கு அதுக்கு சண்டையா சார் அதெல்லாம் வேணாம் நீங்க வாங்க போலாம் இருங்க தம்பி நீங்க எனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கீங்க நான் உங்களுக்கு உதவி பண்ண போனா நல்லா இருக்குமா ப்ளீஸ் சார் வாங்க இருங்க அந்த பொண்ணு ஒரு அகம் பிடிச்ச கழுதையா அதான் இந்த பைத்திய மாதிரி அது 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 தம்பி இந்த மென்டல் மாதிரி ஏதோ சொன்னீங்களா அது என்னது எக்கோவா சார் வாங்க சார் போலாம் சொல்லுங்க தம்பி சொல்லுங்க சொல்லுங்க ஈகோ ஆ ஈகோ ஆ அது ஈகோ பிடிச்ச கழுதையா அதான் நம்ம ஊர்ல சில பேருக்கு சனி முடிச்சிருக்கோம்ல அந்த மாதிரி அதுக்கு ஈகோ பிடிச்சிருக்கா நீ என்ன பண்ணு எனக்காக அந்த பொண்ணுகிட்ட பேசி தம்பி ரொம்ப நல்ல ஆளு எங்க அப்பா சொன்னாரு அவர்கிட்ட சண்டை பிடிக்காது சொல்லி தம்பி கூட சேர்த்து வை என்ன என்ன தம்பி போதுமா இல்ல நான் ஏதாவது இருந்து போதும் வாங்க எல்லாம் வரேன்டா இப்படி ஒரு நல்ல பிள்ளைகிட்ட போய் சண்டை போட்டிருக்கான என்ன பொண்ணாவ அது வேற ஒண்ணுல வளப்பு சரியில்லை வளத்தவன சொல்லணும் இதுல ஒவ்வொரு தடவையும் நீ ஆஷ் தட்டும் போதெல்லாம் உனக்கு எம்எல்ஏ ஆஷ் தட்டுற மாதிரி தோணணும் நடி எனக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுற நில்ரே ஏங்க இங்க இங்க பாரு நடி பாக்குற என்ன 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 பாக்குற நல்ல ரெண்டு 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 கண்ணை வச்சுக்கிட்டு

அது நாங்கள் இருக்குது ஓகே மொத்தமாக கருப்பு சாரி போட்டு மூடிட்டு இருக்கும் போது ஒரு பக்கம் மட்டும் சிகப்பா எலிமிச்ச கலரில் ஓ எலிமிச்ச மஞ்சள் கலரா ஓகே மஞ்சளும் சிகப்பும் மிக்ஸ் ஆகி ரொமான்டிக்கான கலர்ல அந்த ஏரியா தெரியும் போது கண்ணை அப்படி அப்படி பார்க்க தான் செய்யும் அதுக்கு நீங்க காட்டாமல் இருக்கணும் இடுப்பு மட்டும் இல்லை ஃபுல்லாக உம் நல்லா பார்ப்பேன் நடி பண்ணுவ என் ரேஞ்சுக்கு நீ பக்கத்துல நிக்கவே நிற்கவே ரைட்ஸ் கிடையாது ジェニー、ジェニー、ジェニー、ジェニー、ジェニー、ジェニー、ジェニー、ジェニー、ジェニー、ジェニー、ジェニー、ジェニー、ジェニー、ジェニー、ジェ உங்க கிட்ட முக்கியமான விஷயமா பேச வந்தேன் அதை கேட்கக்கூடிய தண்ணி அடிச்சேன்னா நீங்க தண்ணி அடிக்கடி என்ன வேண பண்ணுங்க உலகத்தில் வருத்தப்பட முடியுமா நீங்க ஏன் தண்ணி அடிச்சீங்க என்று தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல எல்லா ஸ்டெப் கரெக்டா தெரியுல்ல உனக்கு மாஸ்டர் எனக்கு அந்த ஒரு ஸ்டெப் பிக் பண்ண முடியல மாஸ்டர் எவ்வளவு பிக்கப் பண்ற ஸ்டெப் பிக்கப் பண்ண முடியாதா சரி விடு உடு நமக்குள்ள குடுத்து வாங்குறது அதாவது இந்த ஸ்டெப்புக்கு எல்லாரும் வலது கால தூக்கிடுங்க நெக்ஸ்ட் மாஸ்டர் நெக்ஸ்ட் சப்பு சுப்பு ஜும் ஜும்க்கு சப்பு சுப்பு ஜும் அந்த ஸ்டெப்புக்கு அட் எ டைம்ல எல்லாரும் ரெண்டு காலையும் தூக்கிடுங்க அப்போ விழுந்துருவேமே மாஸ்டர் விழு விழுந்தா தான் நியூ ஸ்கூல் ஆஃப் டான்ஸ் ஓகேயா ஹாய் மாலா ஹாய் மாஸ்டர் எப்படி இருக்க நல்லா இருக்க ஓகே பாய் ஓகே பாய் see you ஆ நெக்ஸ்ட் மாஸ்டர் பின்னாடி போற பொண்ணு மாலான்னு திரும்பி பின்னாடி பார்க்காமலே எப்படி மாஸ்டர் கண்டுபிடிச்சீங்க அதுவாடா எல்லாம் ஒரு கெட்ட ஸ்மெல்ல வச்சுதான் என்னை என்னைக்குடா குளிச்சா ஏதோ நல்ல ஸ்மெல் அடிக்குதே ஒன் செகண்ட் ஹோல்ட் இட் பிளீஸ் ஹாய் மாஸ்டர் ஹாய் ஜெனி எப்படி இருக்கற நல்லா இருக்கேன் அத அப்படியே மெயின்டெய்ன் பண்ணிக்க அப்புறம் இந்த ஸ்டூல செர்பா போடுற பாரு அத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க லெட் மீ கம் டு தி பாயிண்ட் இந்த வருஷம் நம்மளுடைய காலேஜ் கல்ச்சுரல் புரோகிராம்ஸ் எல்லாம் நெருங்கிட்டே இருக்குது சோ அஸ் இட் இஸ் நாளைல இருந்து ரிஹர்சல்ஸ் ஸ்டார்ட் பண்ணப் போறேன் பசங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு சிவா கூட நாளைக்கு வரப் போறோம் நீ சிவாவோட ஜாயின் பண்ணிக்க ஓகேயா இல்ல மாஸ்டர் எஸ் நான் இந்த புரோகிராம்ல கலந்துக்கல ஏ வேண்டான விட்டுங்களே என்ன வேண்டான விட்டுங்களே

அதுக்காக அந்த டச்சுக்காக ஏங்கி நம்ம பசங்களாம் பர்மா பசார்ல டூப்ளிகேட் கூலிங் கிளாஸ் வாங்கி மாட்டிக்கிட்டு அந்த பொண்ணுக்காக குருடன்களா அலைகிறானுக்கு இப்ப நான் கூட அதுக்கு தான் போறேன் அந்த மாடன் பொண்ணுக்கு அப்படி ஒரு பறந்து விரிஞ்ச மனசு பட்டா ஐ கே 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 டக்ஸ் மீ ய எக்ஸ்கியூஸ் மீ எஸ் மேடம் இப் யூ டோன்ட் மைண்ட் ரோட் அக்ராஸ் பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா ஏ ஏன்னா எனக்கு பார்வை தெரியாது ஐயோ பாவம்

ஆடி நந்து அக்கா எப்படி இருக்கா ஐந்து வருஷம் கூட பழக்காத பழக்கமா ஆ பக்க ஜம்மா ஏ ஜம்மா ஆகா जा की ट्रांजिस्टर கைய கூடு கிளம்பு மாஸ்டர் ஸ்டாப் கைய கூடு காணோப் போயிரு அப்படியே ஆஹா ப்ளீஸ் கம் ஆஹா பிரியா காலேஜ் விட்டு போவ போற ஆமா பாவம் நீ எத்தனை பசங்க சேதுவா அலைய போறானங்களோ நீ அடிக்கடி சொல்லுவியே ஒன்னு ஐ லவ் கிட்ஸ் ஐ லவ் கிட்ஸ்னே அம்மா இப்போ சொல்றேன் என்ன குழந்தINGனா ரொம்ப பிடிக்கும் அபடினா நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா